Hi hello friends, Mister Digital Audio YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த KMS audio போர்டோட ஒயரிங் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் இதோட ஆடியோ டெஸ்ட்டையும் இன்றைக்கி ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த போர்டுக்கு நான் ஆடியோ அவுட் எங்கேருந்து எடுத்திருக்கேன்னா, என்னோடய ஆம்பிளிஃபையர்லேருந்து இந்த MP3 பிளேயர்லேருந்து எடுத்திருக்கேன். இதோட ஒயர் பார்த்திங்கன்னா இங்கே வெளியே எடுத்து விட்டுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு இந்த போர்டுக்கு ஒயரிங் கனெக்ஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு MP3 player, அது நான் என்னோடய ஆம்ப்லேருந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போர்டுக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்கு பவர் சப்ளை வேணும், அதுவும் இந்த ஆம்ப்லேருந்தே நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் இதை செக் பண்ணி பார்க்க நமக்கு ஒரு IC board வேணும். போன வீடியோவில் நான் வந்து ஒயரிங் கனெக்ஷன் போட்ட 4231 IC போர்டே இதுக்கும் எடுத்துக்கிறேன் ஆடியோ செக்கிங்கோசரம். அப்புறம் நமக்கு ஒரு மூணு வால்யூம் கண்ட்ரோல்ஸ் தேவைப்படும். எல்லாமே நான் 100Kல எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு 3 இன்ச்சுக்கான ஒரு ஒயர் தேவைப்படும். அப்புறம் இதில் இதோட ஒயரிங் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு வாய்ஸ் கண்ட்ரோல் பிடி. இதில் வாய்ஸு பக்காவாக வெளியே வரும், நல்ல வாய்ஸ் த்ரோ கிடைக்கும். அதுக்கோசரம் இந்த போர்டை யூஸ் பண்ணுவாங்க. வாய்ஸ் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த போர்டை வாங்கி யூஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது பேஸுக்கான கண்ட்ரோலு, இது ட்ரிபிள்கான கண்ட்ரோலு. நமக்கு எல்லாமே த்ரூ ஹோலில் கொடுத்துருக்காங்க. அப்படியே டேரெக்டாக அந்த மாதிரி சொருவிக்கலாம், உள்ள ஃபிட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அப்படியே கேபினெட்டில் மாட்டிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு இன்புட்டு கொடுத்துருக்காங்க, இங்கே அவுட்புட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பவர் சப்ளை கொடுக்கணும். நீங்கள் வந்து சிங்கிள் பவர் சப்ளை போர்டு இது 12 வோல்ட்லேயும் ஃபங்க்ஷன் ஆகும், 24லேயும் ஃபங்க்ஷன் ஆகும். நான் 24ல் வந்து ட்ரைவ் பண்ண போகிறேன் இதை. சரி வாங்க இதோட கனெக்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, பேஸு ட்ரிபிளுக்கான கண்ட்ரோலை இந்த போர்ட்லேயே சால்ட்ரிங் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நேராக வச்சு நீங்கள் இந்த ஹோல்ஸில், இந்த இடத்துல தெரிகிற ஹோல்ஸில் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே வச்சு அழுத்திட்டிங்கன்னா அப்படியே உக்காந்துக்கும். நீங்கள் பின்னாடி திருப்பி வச்சு சால்ட்ரிங் மட்டும் பண்ணால் போதும். இது பின்னு கொஞ்சம் வளைஞ்சிருக்கு, பின்ன நேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் காய்ஸ், இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இல்லைன்னா முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் மிஸ் ஆயிரும். இந்த மாதிரி போர்டை படுக்க வச்சு இப்போ கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா முழுசாக உள்ளே போயிடுச்சு. உங்கள்கிட்ட டீசால்ட்ரிங் விக் இருந்ததுன்னா இதில் இருக்க சால்ட்ரிங்கை எடுத்துகிட்டு அப்புறமேட்டு உள்ளே வைங்க. என்னதே பார்த்தீங்கன்னா ட்ராக்லாம் கொஞ்சம் பிச்சுக்கிச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு சால்ட்ரிங் பேஸ்ட் அப்ளை பண்ணி ஃபுல்லாக சால்ட்ரிங் பண்ணிக்கலாம்.
டேய் டேய் செவடா, ஏய் மண்டையா, ஏன்டா ஆஃப் பண்ண? அப்பயே ஆஃப் பண்ணிட்டேன் நான் கேட்கவே மாட்டேன்.
இப்போ இந்த கண்ட்ரோலை நான் சால்ட்ரிங் பண்ணி முடிச்சிட்டேன். அப்படியே இதே மாதிரியே நான் வந்து பேஸுக்கான கண்ட்ரோலையும் நான் இப்போ வந்து இது பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதில் இருக்க அந்த ஹோல்ஸ் எல்லாம் நான் இப்போ எடுத்து விட்டுக்கிறேன், இல்லைனா ட்ராக்கு கட் ஆயிரும். இந்த மாதிரி சால்ட்ரிங்கை வச்சு ரெண்டு தேய் தேய்ச்சி இழுத்திங்கனாவே ஹோல்ஸ் ஆயிரும். இல்லை என்கிட்ட டீசால்ட்ரிங் விக் இருக்குன்னா அதையும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சு. நான் அடுத்த பேஸுக்கான கண்ட்ரோலை நான் இதில் ஃபிட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நல்லா அழுத்துனீங்கன்னா உள்ளே போய் நல்லா உக்காந்துக்கும். அப்புறமேட்டு நீங்கள் சால்ட்ரிங் லெட் எடுத்து வச்சு சால்ட்ரிங் நான் இப்போ இந்த கண்ட்ரோலோட இதை ஒட்ட வச்சுக்கிறேன்.
அது காய்ஸ் உங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் நாய்ஸ்லாம் கேட்கும். அது எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, இப்போ ஃபங்க்ஷன் நடக்குது, அதனால நாய்ஸ்லாம் கொஞ்சம் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கண்ட்ரோலை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன். எந்த போர்டாக இருந்தாலும் நீங்கள் சால்ட்ரிங் பண்ணிவிட்டு ஐபி க்ளீனரோ இல்லை பெட்ரோலோ இல்லை தின்னரோ ஏதோ ஒன்று வச்சு நல்லா போர்டை க்ளீன் பண்ணிடுங்க. இல்லைன்னா அது ஷார்ட் சர்க்யூட் ஆயிரும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி பற்ற வச்சுருக்கேன்னு. இப்போ அடுத்து நம்ம இந்த போர்டுக்கு இன்புட் கொடுக்க போகிறோம். எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பிஎஃப் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இங்கே இன்புட் அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல தான் நம்ம இன்புட் கொடுக்க போகிறோம். இப்போ நான் அந்த ஆம்பிலேருந்து எடுத்த ஒயரை இங்கே கொடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் இன்புட்டு, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்டு, இது ரைட்டு. இப்போ நான் இதில் இந்த போர்டில் இன்புட்டாக கொடுக்க போகிறேன். இங்கே சென்டராக இருக்கிறது தான் இந்த போர்டில் கிரவுண்டு, இது லெஃப்ட் ஆடியோ இன்னு, இது பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, இது ரைட் ஆடியோ ஓடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் வால்யூமை ஜாயின் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஒயர் தேவைப்படுது. அதுக்கு ஒரு 3 ஒயர் நான் எடுத்துக்கிறேன். இதே கலர் கோட்லேயே எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல அவுட்புட்டுன்னு போட்டிருக்கு இல்லைங்களா, இங்கே இந்த 3 டாட் தெரியுது இல்லைங்களா. அப்புறம் இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் பாக்ஸ் கட்டியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஈஸியாக பிகினராக இருந்தால் கூட இந்த போர்டில் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த கலர் கோடு இங்கே என்ன சொல்லியிருந்தேன், இந்த ஊதா கலர் வந்து லெஃப்ட் ரைட்டாகவும், இந்த எல்லோ கலர் வந்து லெஃப்டாகவும் சொல்லியிருந்தேன். நான் இது வந்து கிரவுண்டுன்னு கொடுத்துருந்தேன். இப்போ இந்த நடு பின்னை பார்த்தீங்கன்னா இதுதான் கிரவுண்டு. அப்படியே ட்ராக்கை பின்னாடி கொண்டு போனீங்கன்னா இங்கே தெரியும் பாருங்கள், இந்த இடத்துல கிரவுண்டு அப்படின்னு எழுதியிருக்காங்களா. அப்படியே வந்தீங்கன்னா தெரியும் இந்த பின்னு தான் கிரவுண்டு. நான் இங்கே கிரவுண்டு ஒயரை பற்ற வச்சுக்கிறேன். அப்புறம் ஆடியோவோட லெஃப்ட் ரைட்டை நான் பற்ற வச்சுக்கிறேன்.
இப்போ ஒரு பக்கம் இன்புட்டை பற்ற வச்சு அவுட்புட்டை பற்ற வச்சுட்டேன். இப்போ இன்னொரு அவுட்புட்டையும் பற்ற வச்சுட்டேன். இப்போ ஒரு வால்யூம் கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன், 100K volume control. இப்போ இந்த கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த ஃபஸ்ட்டு பின் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆடியோ இன், நான் ஸ்டீரியோ கண்ட்ரோல் எடுத்திருக்கேன். இங்கே ஒரு பின்னு, இங்கே ஒரு பின்னு, இது ரெண்டும் இன்புட்டு. இங்கே சென்டர் பின்னு அவுட்புட்டு, இந்த கடைசியாக இருக்கிற பின்னு கிரவுண்டு. இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா இப்போ இந்த ரெண்டு கிரவுண்டையும் ஒன்றா ஒரே பின்னாக ஜாயின் பண்ண போகிறேன். ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ பற்ற வச்சுக்கலாம். அப்படியே பக்கத்தில் இருக்க எல்லா பின்லையுமே சால்ட்ரிங் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக ஒயரிங் பார்த்துக்கிறப்ப ஈஸியாக பிடிக்கும். இப்போ எதுக்காக இப்படி இணைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ரெண்டு, இது ஒரு கண்ட்ரோலர், இது ஒரு கண்ட்ரோலர். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் தனித்தனியாக கிரவுண்டு கொடுக்காதனால அப்படியே நான் ஜம்பர் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயரில் இது கிரவுண்டு சொன்னேன், இது வந்து லெஃப்ட் ரைட் இன்புட்டு சொன்னேன். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பின்னை பார்த்தீங்கன்னா ஒரு பின்னை வந்து ஃபஸ்ட்டு பின்னில் சால்ட்ரிங் பண்ண போகிறேன். ஒரு ஆடியோ அவுட்டை இன்னா கொடுத்துட்டேன் கண்ட்ரோலில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊதா கலர், இது ஒரு அவுட்புட்டு. இதை நான் கண்ட்ரோலில் இன்னா கொடுக்க போகிறேன். அப்புறம் மீதி இருக்கிறது இந்த சாம்பல் கலர் மட்டும்தான். இது எதுக்குன்னா இது வந்து கிரவுண்டு. இந்த கண்ட்ரோலில் கிரவுண்டு இல்லாமல் கொடுத்தீங்கன்னா ஐசி போர்டில் ஃபுல் வால்யூமோட அப்படியே பாடும். அதுக்கோசரம் இந்த கிரவுண்டு கட்டாயமாக கொடுக்கணும். கிரவுண்டு இல்லாமல் கொடுத்துட்டிங்கன்னா வால்யூம் அப்படியே ஃபுல்லாக பாடும், உங்களால் அதை குறைக்க முடியாது. இப்போ நான் அந்த கண்ட்ரோலில் இருக்க பின்னை வந்து பெண்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு சால்டரிங் பண்ண ஈஸியாக இருக்குன்றசரம்.
இப்போ ஒரு நான் பிட் ஒயரை ஒன்று எடுத்துக்கிறேன். அதையும் நான் அதே கலர் கோடில் எடுத்துக்கிறேன். அதோட ஒயரை நான் இப்போ சீவி எடுத்துக்கிறேன். இந்த டாலையும் அதே மாதிரி சீவிக்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருந்தால் ரெண்டு பார்ட்டாக நான் போடுறேன். இப்போ பற்ற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி இது ஒரு 3 ஒயர் எடுத்துக்கிட்டேன். இங்கே என்ன கொடுத்தனோ அதே கலர் கோடு படி நான் இந்த கண்ட்ரோலை கொடுத்துக்க போகிறேன். சென்டர் பின்னில் பற்ற வச்சுக்கிறேன். சென்டர் பின்னு தான் அவுட்புட்டு. எல்லா கண்ட்ரோலுமே இப்படி தான். சென்டர் அவுட்புட்டு, கடைசி பின்னு கிரவுண்டு, ஃபஸ்ட்டு பின்னு எப்பயுமே இன்புட்டாக தான் இருக்கும். அடுத்து நான் வந்து முதல்ல கிரவுண்டை பற்ற வச்சுக்கிறேன். அந்த பின்னை இன்னொரு அவுட்புட்டில் நான் ஒயலட்டை கனெக்ட் பண்ணிட்டேன்.